Jai Gurudev. Knowledge Sheet thirty-eight, respect. Why do you respect someone? ஏன் மற்றவங்களுக்கு நாம மரியாதை கொடுக்கிறோம்? Because of their good qualities, right? அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், அதுக்கு நாம என்ன பண்றோம்? மரியாதை கொடுக்கிறோம். அது மரியாதை கொடுக்க வைக்குது. லைக் ஹானஸ்டி, நேர்மை, விஸ்டம், ஞானம், லவ், அவங்க கிட்ட இருக்கிற அன்பு, டேலண்ட்ஸ், திறமைகள், பிஹேவியர், அவங்க பழகக்கூடிய விதம். But all this change in time. But இவை எல்லாமே காலத்தால காலத்தோடு மாறக்கூடியது. ஒரு காலத்துல எல்லாம் மாறிடும், மாறக்கூடியது. And when they change, you lose respect. அது என்ன ஆயிடும்? ஒருத்தர் ரொம்ப நல்லா பழகுறார், திடீர்னு என்ன ஒரு பழக்க வழக்கங்கள்ல மாற்றம் ஏற்படுது, உடனே இந்த மரியாதை போயிடும். எப்பவுமே ஒருத்தர் அன்பா இருக்கிறார், திடீர்னு பயங்கரமா என்ன ஆயிடும், ஒரு அந்த அன் ஒரு ஒரு வெறுப்புல பேச ஆரம்பிச்சா அது மரியாதை போயிடும் இல்லையா? இதெல்லாம் மாறக்கூடியது. அப்படி மாறும்போது என்ன, அந்த மரியாதையும் போயிடுது. You often only respect greatness. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்களுக்காக மட்டும் நம்ம என்ன பண்றோம், மரியாதை கொடுக்கிறோம். I have tremendous respect for each and every one. Gurudev சொல்றார் என்ன, I have tremendous respect for each and every one. நான் ஒவ்வொருத்தர் மேலேயும் அளவு கடந்த மரியாதை வைத்திருக்கிறேன் தனிப்பட்ட முறையில. Not for their greatness or wisdom or talent. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணங்களுக்காக மட்டும் அல்ல, அவங்க ரொம்ப சிறப்பானவங்க அதுக்காக இல்லை, அவங்க கிட்ட இருக்கிற ஞானத்துக்காக இல்லை, அவங்க கிட்ட இருக்கிற திறமைக்காக இல்லை, but for their very person. அவங்க அவங்களா இருக்கிறதுனால, அவங்க அவங்க அவங்களா இருக்கிறதுனால, ஒரு மனிதன் அப்படிங்கிறதுனாலயே நான் அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறேன். I respect every one totally. முழுமையாக அவர்களுக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். So I can never lose respect for anybody, however they may be. அவங்க எப்படி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு அவர்களுக்கு என் அவர்களுக்கு என்ன மரியாதை இருக்கும். நான் மரியாதை கொடுத்துட்டு தான் இருப்பேன். One doesn't need to be great in order to be respected. மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ரொம்ப சிறந்தவர்களாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. Respecting life itself makes you great. வாழ்க்கைன்னு ஒண்ணு கிடைச்சிருக்கு இல்லையா? Respecting life itself makes you great. அதையே நம்ம ஒரு மரியாதை கொடுக்கும் போது, வாழ்க்கைன்னு ஒண்ணு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் பொழுது என்ன, அதுவே நம்ம சிறந்தவர்களாக ஆக்குகிறது. Don't look for respect from others. அடுத்தவர்களிடத்தில் இருந்து மரியாதையை எதிர்பார்க்காதீர்கள். That makes you weak. என்ன மதிக்கல இல்லையா, எனக்கு மரியாதை கொடுக்கல, இப்படிதான் நிறைய பேர் என்ன கஷ்டப்பட்டு இருக்காங்க. அடுத்தவர்களிடத்தில் என்ன மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அது உங்களை என்ன ஆயிடும், உங்களை சோர்ந்து போக செஞ்சிடும்.
Have respect for yourself. உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுத்துக்கங்க. And no one can take away your self respect. சொல்லுவாங்களே, சுய மரியாதையை இழக்க மாட்டோம். உங்களுடைய சுய மரியாதை யாராலையும் பறிக்க முடியாது. புரியுதுங்களா? யாராலும் பறிக்க முடியாது. அதனால்தான் no one can take away your self. இதே சொல்றார், உங்களுடைய சுயமரியாதையை யாராலும் பறிக்க, உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுத்துக்கணும். நீங்களே உங்களை தாழ்த்திக்கிட்டீங்கன்னா அது இன்னொரு பிரச்சனை. அதனால எந்த விதத்திலுமே என்ன மரியாதையை எதிர்பார்க்க வேண்டாம். ஒருத்தர் கிரே அவர்களிடத்தில் சிறப்பான குணங்கள் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால மரியாதை கொடுக்க வேண்டாம். என்ன போட்டா அவரோட அவரோட மனிதன் அவர் அப்படிங்கிறதுனாலயே என்ன மரியாதை கொடுக்கலாம். குருதேவ் சொல்றேன், நான் அப்படிதான் எல்லாரையும் பார்க்கிறேன், அதே மாதிரி நீங்களும் பார்த்தா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் புரியுதுங்களா? ஜெய் குருதேவ்.